Welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஆனியன் ஊத்தாப்பம் வீட்லேயே வந்து ரெடி பண்ண போகிறோம். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். சைடிஷ் பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி கூட வச்சு சாப்பிட்டோம்னா 2-3 திங்களாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ஆனியன் ஊத்தாப்பத்துக்கு நாம் வந்து தோசை தவா வச்சுருக்கோம். கல் ஹீட் ஆகட்டும். இப்போ கல் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா நார்மல் தோசை மாதிரி இது நம்ம வந்து ஃபுல்லாக வந்து தேய்க்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். லைட்டாக தேய்ச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து சமயத்தில் வந்து நம்ம பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை இது மேலே தூவிக்கலாம். கேரட் ஆப்ஷன் தான், வெறும் ஆனியன் மட்டும் கூட சேர்த்திக்கலாம். இந்த ஆனியனு இந்த கேரட்லாம் லைட்டாக இப்படி வந்து அமுக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து கேரட்டு இந்த ஆனியன்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வராது. இப்போ 2 ஸ்பூன் வந்து இது மேலே ஆயில் விட்டுக்கலாம். அப்போ தான் தோசை நம்ம திருப்பி போகல நல்லா செவக்க மொறு மொறுன்னு வெந்து வரும். தோசையை திருப்பிக்கலாம். இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஆனியன்லாம் நல்லா வெந்து வரையில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து ஆனியன்லாம் கருகிடும். லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்தால் போதும். இப்போ ஆனியன் ஊத்தப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே சூப்பராக வெஜிடபிள்லாம் வெந்து சூப்பராக ஆனியன் ஊத்தாப்பம் வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு தோசையும் ஊற்றி உங்களுக்கு நான் ஆனியன் ஊத்தாப்பம் ஊற்றி காமிக்கிறேன். ஊத்தாப்பத்தில் பாருங்கள், மல்லித்தழை வந்து நல்லா பொடியாக நறுக்கி அதை இது மேலே தூவி இருக்கிறேன். இந்த மல்லித்தழை நல்லா வெந்து வந்ததுன்னா இன்னும் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இது நல்லா மீடியமான ஹீட்லேயே வந்து நல்லா செவக்க ஊத்தாப்பம் வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த ஊத்தாப்பமும் வெந்து வந்துருச்சு. திருப்பிக்கலாம். இப்போ இது மேலே அப்படியே லைட்டாக கரம் மசால், லைட்டாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி லைட்டாக கரம் மசால் போட்டுக்கலாம். இது பொடி தோசை டேஸ்ட்டுக்கு வரும். ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. இது பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் ஊத்தப்பம் சூப்பராக வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.